வணக்கம் மக்களே, welcome to Masilamani kitchen. இப்போ நம்ம அரிசி போட்டு தான் நம்ம வந்து அரிசி உளுந்து கலந்து தான் நம்ம இட்லி சுடுவோம். பருப்பு வகையை வச்சு மட்டும் நம்ம இட்லி சுடுறது எப்படின்னு க உங்களுக்கு சொல்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளர், பாசி ப பருப்பு ஒரு டம்ளர், வெந்தயம் ஒரு ஸ்பூன். இதை வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பருப்பு தானே, அதிக நேரம் ஊற வேண்டாம். ரெண்டு மணி நேரம் ஊறி உங்களுக்கு மாவாட்டி வச்சு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு அடுத்த ப்ராசஸாக அப்புறம் சொல்கிறேன். ரெண்டு மணி நேரம் பருப்பு வகையில் ஊறிடுச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிடுவோம். உப்பு இதிலே போட்டுட்டோம். உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஊறட்டும். நல்லா இட்லி பதத்துக்கு. Welcome to Masilamani kitchen. பருப்பு வகையை வச்சு நம்ம இட்லி சுடலாம், அரிசி இல்லாமல். அதுக்கு பாசி பருப்பும் உளுந்தும் நம்ம போட்டு ஆட்டி வச்சுருக்கோம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ புளிச்சிருக்கும் பாருங்கள், நல்லாவே புளிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ இதில் இட்லி சுடலாம். இப்போ தண்ணி கொதிஞ்சிருச்சு. இட்லி தட்டு வைக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். வெங்காயம் ஒரு இருபது, பூண்டு ஒரு பத்து பல், புளி ஒரு சின்ன உருண்டை எலுமிச்சை அளவுக்கு, வரமிளகாய், உப்பு, இதை போட்டு அரைச்சிக்கணும். உளுந்து போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பெருங்காயம், வெங்காய சட்னி. இது பாருங்கள், ஸ்பாஞ்சு மாதிரியே இருக்குது. காம்பினேஷனுக்கு வெங்காய சட்னி செஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி பருப்பு வகை உளுந்தும் பாசி பரு பருப்பும் போட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.